கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அனைவருக்கும் வணக்கம்பா. எக்ஸாம் எல்லோரும் நல்லா பண்ணியிருப்பீங்க. ரொம்ப சுலபமாக தான் கேள்விகள் கேட்டிருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரி தான் வந்து கேள்வி ரொம்ப சுலபமாக கேட்டிருக்காங்க. நம்மளோட முப்பது முழு மாதிரி தேர்வு வந்து சரியாக பயன்படுத்தியிருந்தீங்கன்னா பொது பொது அறிவு பகுதியில் நாற்பத்தஞ்சு கேள்விக்கு நாற்பத்தி மூணு கேள்வி வந்து சரியாக நீங்கள் வந்து போட்டிருக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பகுதி ஒன்று பொது அறிவோட விடைகள் பார்க்குவோம். நான் வந்து டைப் சி வச்சுருக்கேன். அப்போ முதல் கேள்வி பாருங்கள். விரைவாக பழங்களை பழுக்க வைக்கும் வாயு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன வரும்னா ஆப்ஷன் டி எத்திலீன். இரண்டாவது கேள்வி, வாங்கும் சக்தி சமநிலையின் அடிப்படையில் இந்தியா எத்தனையாவது பெரிய பொருளாதாரமாக மாறியுள்ளது? என்னன்னா ஆப்ஷன் சி மூன்றாவது பொருளாதாரமாக. மூன்றாவது கேள்வி பாருங்க, தவறான இணையை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன வரும்னா ஆப்ஷன் டி ரத்த தட்டுகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா லீகோசைட்டுகள் சொல்லியிருக்காங்க. ரத்த தட்டுகள் என்பது த்ராம்போசைட்ஸ் நம்ம என்ன சொல்லுவோம்னா ரத்த தட்டுகள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ தவறான இணை எதுனா ஆப்ஷன் டி. நாலாவது கேள்வி பாருங்க, மின்சாரத்தை கடத்தும் அலோகம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அலோகம் எதுனா ஆப்ஷன் டி கார்பன். ஐந்தாவது கேள்வி, ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் இடம் எது? சென்னை. இப்போ தேர்வுக்கு முன்னாடி போகிறது முன்னாடி நம்ம சொன்னோம் இந்த மாதிரி கேள்விலாம் கேட்பாங்கன்ட்டு, சுலபமாக தான் கேட்டிருக்காங்க பாருங்க. அப்போ ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் இடம் எதுனா சென்னை. அரபிக்கடலின் ராணி என்று அழைக்கப்படும் துறைமுகம் எது? ஓகேங்களா, இது ஆப்ஷன் ஏ கொச்சி. ஓகேங்களா? ஸோ இந்த கேள்வி மட்டும் தான் ஸ்டாட்டிக்லேருந்து கேட்டிருக்காங்க, இது மட்டும் நம்ம கொடுக்கல. ஓகேங்களா? ஸோ அடுத்த கேள்வி பாருங்க, எழுத்து பொறிப்புகள் பற்றிய படிப்பு டேஷ் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன வரும்னா ஆப்ஷன் டி கல்வெட்டியல். எட்டாவது கேள்வி, போக்சோ சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி பனிரெண்டு. ஒன்பதாவது கேள்வி, மீத்தேன் மூலக்கூறில் கார்பன் அணுவின் இணைத்திறன் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ நாலு. பத்தாவது கேள்வி, பாலைவனங்களே இல்லாத கண்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஐரோப்பா. ஸோ இந்த கேள்வி நம்ம வந்து கொடுக்கல. ஓகே, இந்த இரண்டு கேள்வி மட்டும்தான், அதாவது அரபிக்கடலின் ராணி என்று அழைக்கப்படக்கூடியது எதுன்னு கேட்டாங்க அந்த கேள்வியும், இந்த பாலைவனங்களே இல்லாத கண்டம் எது, இந்த ரெண்டு கேள்வி மட்டும் தான் நம்ம கொடுக்காம போயிட்டோம். மற்ற நாற்பத்தி மூணு கேள்வியுமே நம்மளோட முழு மாதிரி தேர்வு தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த கேள்வி பாருங்க. பதினோராவது கேள்வி, கூற்றுகள் கேட்டிருக்காங்க. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளுக்கிடையே அமைதியுடன் இணங்கியிருந்ததற்கான ஐந்து கொள்கைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி கையெழுத்தானது. இது சரியான கூற்று. சார்க் நாடுகளின் கூட்டமைப்பு என்பது தெற்காசியாவில் அமைந்துள்ள எட்டு நாடுகளின் ஒரு பொருளாதார மற்றும் புவிசார் அரசியல் அமைப்பாகும். இதுவும் சரியானது தான். ஸோ இதுக்கு என்ன வரும்னா ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டும் சரி.
பன்னெண்டாவது கேள்வி பாருங்க, பொறுத்துக. இந்தியாவின் முதல் முதல் பெண் பிரதமர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி. அப்போ ஃபஸ்ட்டுக்கு வந்து பி. அப்போ ஒன்று மட்டும் கண்டுபிடிச்சாலும் நீங்கள் என்ன பண்ணிடலாம், ஆப்ஷனை போட்டிருக்கலாம். என்ன வரும்னா ஆப்ஷன் சி தான் வரும். பதிமூணாவது கேள்வி பாருங்க, இந்திய சுரங்க பணியகம் நாக்பூர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது சரியான கூற்று தான். இரும்புச்சாரா தொழில்நுட்ப மேம்பாட்டு மையம் ஹைதராபாத் கொடுத்துருக்காங்க. இதுவும் சரியான கூற்று தான். அப்போ இரண்டுமே சரியானது தான் ஆன்சர். அப்போ ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டும் சரி. பதினான்காவது கேள்வி பாருங்க, சிங்கப்பூரில் நடைபெற்ற ஃபடே உலக செஸ் சாம்பியன்ஷிப் வென்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. Option A D Gukesh. இது வந்து பார்த்தீங்கன்னா சார் கடைசியில் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கொஸ்டின் வச்சு ஒரு வீடியோ போட்டிருப்பாரு. அதை பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கலாம். பதினஞ்சாவது கேள்வி பாருங்க, மின்முலாம் பூசுதல் மின்னோட்டத்தின் வேதி விளைவுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது சரியானது தான். ரெண்டாவது வாக்கியம் பாருங்க, மின்சலவை பெட்டி நீர் சூடேற்றி, இது வந்து பார்த்தீங்கன்னா மின்னோட்டத்தின் காந்த விளைவுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ மின்னோட்டத்தின் காந்த விளைவு கிடையாது, இது வெப்ப விளைவுன்னு வரும். அப்போ ரெண்டாவது கூற்று தவறு. அப்போ என்ன வரும்னா இதுக்கு ஒன்று மட்டும் சரிதான் வரும். ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும் சரி. அடுத்து பொறுத்துக்க பாருங்க, பொண்ணுக்கு வீங்கி, அதாவது நோய்கள் கொடுத்துட்டு அதோட வைரஸ் பாக்டீரியாவோட பேரை கேட்டிருக்காங்க. பொண்ணுக்கு வீங்கி என்ன வரும்னா மிக்சோ வைரஸ் பரோட்டிட்டஸ். அப்போ ஆப்ஷன் இது வந்து பி வரும். சாதாரண சளி என்பது ரைனோ வைரஸ், டைஃபாய்டு என்பது சால்மோனெல்லா டைஃபி, சின்னம்மை என்பது வாரிசெல்லா ஜாஸ்டர் அப்படின்னு வரும். அப்போ என்னன்னா பி பிஏ. இப்போ பிஏ இங்கே இருக்கு பாருங்க, ஆப்ஷன் சி பிஏ டிசி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க, வறண்ட காலநிலை, வெப்ப காலநிலை, தென்மேற்கு பருவமழை காலம், வடகிழக்கு பருவமழை காலம். அப்போ ஃபர்ஸ்ட் ரெண்டு தேடாலும் நம்ம கடைசி ரெண்டு இருக்கு பார்த்தீங்களா, தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு பருவமழை எப்பன்றது கண்டுபிடிச்சாலும் நம்ம இதை ஈஸியாக போட்டுக்கலாம். தென்மேற்கு பருவ பருவ காலம் எப்போ வரும்னா ஜூன் முதல் செப்டம்பர். வடகிழக்கு பருவகாலம் என்பது அக்டோபர் முதல் டிசம்பர். அப்போ மூணுக்கு டி நாலுக்கு ஏ எங்கே இருக்கு பாருங்க, மூணுக்கு டி நாலுக்கு ஏ. இப்போ என்ன வரும்னா ஆப்ஷன் சி தான் வரும். இப்போ பதினெட்டாவது கேள்வி பாருங்க, முதல் மகளிர் பல்கலைக்கழகம் எங்கன்னா ஆப்ஷன் இது சி மகர்ஷி கார்கே. முதல் பெண் மத்திய அமைச்சர் யாருன்னா விஜயலட்சுமி பண்டிட். மக்களவையில் பதவி வகித்த முதல் பெண் சபாநாயகர் யாருன்னா மீரா குமார். எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் பெண் யாருன்னா பச்சேரி பச்சே பச்சேந்திரி பால் அவங்க தான் வருவாங்க. அப்போ இதுக்கு என்ன வரும்னா இப்போ சிஏ சிஏ. அப்போ ஒன்று மட்டும் கண்டுபிடிச்சாலே நம்ம ஈஸியாக போட்டிருக்கலாம், ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்க, வங்க பிரிவினை. அப்போ இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாதிரி தேர்வில் கேட்டிருக்கோம், இந்த அப்படியே இந்த கேள்வி அப்படியே கேட்டிருக்கோம். அப்போ வங்க பிரிவினை என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு, பெருங்கலம் என்பது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. அப்போ பிடி இந்திய தேசிய காங்கிரஸ் எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு, லக்னோ ஒப்பந்தம் பதினாறு. இப்போ பிடி எங்கே இருக்குன்னா ஆப்ஷன் பி. அதாவது பொறுத்தகை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்று மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த ஆன்சரை நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்துருக்கலாம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள், குறைந்தபட்ச ஆதரவு விலை என்னன்னா இந்திய உணவுக் கழகம். அப்போ ஃபஸ்ட்டுக்கு என்ன வரும்னா டி. அதை ஒன்று தெரிஞ்சாலும் நம்ம என்ன பண்ணிடலாம்னா போட்டிருக்கலாம் ஆப்ஷன் டி. அப்படி இல்லைன்னா இந்த தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு இது தெரிஞ்சாலுமே நம்ம என்ன பண்ணிடலாம், ஈஸியாக போட்டிருக்கலாம். இப்போ இருபத்தோராவது கேள்வி பாருங்க, தவறான இணையை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. மின்கலம் மின் ஆற்றலை சேமிக்கும் சாதனம், இது சரியானது தான். மின்சுற்று மின்சாரம் பாயும் பாதை, இதுவும் சரியானது.
மின்னுருகி தாமிரம் எஃகு கொடுத்துருக்காங்க. தாமிரம் எஃகு கிடையாது, இது தா வெள்ளியம் வரும். தாமிரம் வெள்ளியம் வரும். அப்போ தவறான கூற்று எதுனா ஆப்ஷன் சி தான். ஓகேங்களா? அப்போ இருபத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்க. திறந்த விதை தாவரம் எது? இது ஆப்ஷன் சி ஜிம்னோஸ்பெர்ம். அடுத்த கேள்வி, தவறான இணை கண்டறிக. நீங்கள் கேள்வி வந்து மேக்ஸிமம் கேள்வி என்ன பண்ணிருக்காங்கன்னா தவறான கூற்று தான் கேட்டிருக்காங்க. சரியாக படிச்சிருந்தீங்கன்னா ஈஸியாக போட்டிருந்துருக்கலாம். அப்போ இந்த இருபத்தி மூணாவது கேள்வி ச தவறான இணை எதுனா ஆப்ஷன் டி பொருட்களின் சட்டம்ன்றதான் தவறான இணை. இப்போ இருபத்தி நாலாவது கேள்வி பாருங்க. மோலார் பருமன் என்னன்னா ஆப்ஷன் இதுக்கு என்ன வரும்னா பின்னு வரும். இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு மில்லி. அப்படி தெரியலனா நீங்கள் அவகோட்ட நம்பர் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டுக்கு டி கண்டுபிடிச்சினாவே போட்டுடலாம். ரெண்டுக்கு டி எங்கே இருக்குன்னா ஆப்ஷன் ஏல இருக்குது. இப்போ இதை ஒன்று மட்டும் கண்டுபிடிச்சாலே மேக்ஸிமம் ஆன்சர் போகிற மாதிரி தான் பொறுத்துகள் நமக்கு ஆப்ஷனை செட் பண்ணியிருக்காங்களே. இப்போ இருபத்தஞ்சாவது கேள்வி பாருங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணில் ஐசிஎஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் யார்? Option C Satyendranath Tagore. இந்த கேள்வி நம்ம நிறையா தேர்வில் வந்து கேட்டிருக்கோம் இந்த கேள்வியை. ஓகேங்களா? அடுத்த கேள்வி இருபத்தி ஆறு, பூமத்திய ரேகை மிக அருகில் அமைந்துள்ள இந்திய பெருநகரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம கேள்வியில் என்ன கேட்டிருப்போம்னா பூமத்திய ரேகைக்கு மிக அருகில் அமைந்துள்ள மா மாநிலம் எதுன்னு கேட்குறோம். தமிழ்நாடு நமக்கு வந்து ஆன்சர் வந்துருக்கும். அதை வச்சு நீங்கள் கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இதுக்கு என்ன வரும்னா ஆப்ஷன் பி சென்னைன்னு வந்துடும். இருபத்தி ஏழாவது கேள்வி பாருங்க. தவறான இணையை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதுக்கு என்ன வரும்னா ஆப்ஷன் பி தனிநபர் வளம் அப்படின்னு கொடுத்து இது கொடுத்துருக்காங்க. இதுதான் தவறான இணை. இப்போ இருபத்தி எட்டாவது கேள்வி பாருங்க. நம்ம கொடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் கேள்வி இது. ஓகேங்களா? அந்த இரநூத்தம்பது கேள்வி சார் நடத்தின இரநூத்தம்பது கே கொஸ்டின் வீடியோ பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கேட்டது எல்லாத்தையுமே நீங்கள் சரியாக போட்டுருந்துருக்கலாம். அப்புறம் கூற்று ஒன்று, இந்தியாவின் முதல் ராக்கெட் தளம் ஸ்ரீஹரிகோட்டா சத்தீஸ்கரில் அமைக்கப்பட்டுள்ளது. இது சரியான கூற்று. இந்தியாவின் இரண்டாவது ராக்கெட் தளம் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் அமைக்க அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. இதுவும் சரியானது. அப்போ என்ன வரும்னா ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டும் சரி. அடுத்த கேள்வி பாருங்க. இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கான்ட்ரவர்சியலாக இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு வந்து என்ன ஒரு கிரேஸ் மார்க் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. என்னன்னா இந்த கேள்வி வந்து நமக்கு பத்தாம் வகுப்பு புத்தகத்துலையும் இருக்குது, ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்துலையும் இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் தான் வந்து இந்த கேள்வி எடுத்திருக்காங்க. அப்படி எடுக்கிறப்போ இந்த ரெண்டுமே கூற்று சரியாக வருது. ஆனால் பத்தாம் வகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கூற்று ஒன்று தவறான மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் வர வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போ இருபத்தொம்பது கேள்வி வந்து கிரேஸ் மார்க் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்த முப்பதாவது கேள்வி போயிடலாம் பாருங்க. இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் எங்கு உள்ளது? என்ன வரும்னா ஆப்ஷன் டி புதுடெல்லி. முப்பத்தி ஒன்றாவது கேள்வி பாருங்க. பொறுத்துக. ஒளி இழைகள். ஒளி இழைகள்னா என்ன வரும்னா அக முழு அக எதிரொலிப்பு. இப்போ ஒன்றுக்கு பி ஒன்றுக்கு பி ஒன்று கண்டுபிடிச்சாலே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டிருக்கலாம். ஓகேங்களா? அப்போ முப்பத்தி ரெண்டாவது பாருங்க. செயல்படும் எரிமலை. செயல்படும் எரிமலை எதுனா மௌனோலாவோ ஹாவாய். செயலிழந்த எரிமலை. ஓகேங்களா? செயலிழந்த அப்போ ஒன்றுக்கு சி ஒன்றுக்கு சி கண்டுபிடிச்சாலே நம்ம என்ன பண்ணிருக்கலாம், ஆப்ஷன் டியை போட்டுருந்துருக்கலாம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் ஜிகேலேருந்து கேட்டிருக்காங்க நம்ம. ஓகேங்களா? நம்ம அந்த ஐஎஸ்ஓ பற்றி கொடுத்துருப்போம், கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோவில் கொடுத்துருப்போம். அதே போல் ஸ்டாட்டிக் ஜிகே வந்து கொடுக்குறப்போ கொடுத்துருப்போம். அப்போ இந்த இதுக்கு என்ன ஆன்சர்னா ரெண்டுமே சரியான கூற்று தான். அப்போ ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டும் சரி.
முப்பத்தி நாலாவது கேள்வி பாருங்க. தவறான இணையை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவரை கண்டறியப்பட்ட தனிமங்கள் நூற்றி பதினெட்டு, இது சரியானது. திரவ நிலையில் உள்ள உலோகம் பாதரசம், இதுவும் சரியானது. அலோகங்கள், இந்த கேள்வி வந்து நம்ம கேட்டிருக்கோம். நம்மளோட கொஸ்டின் பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அலோகங்கள் பற்றி ஒரு கேள்வி கேட்டோம். அலோகங்கள் என்பது சல்ஃபர், பாஸ்பரஸ். அப்போ இதுவுமே வந்து சரியானது தான். உலோக போலிகள் கொடுத்து காரியம் தாமிரம் கொடுத்துருக்காங்க. அப்போ இது தவறானது. அப்போ என்ன வரும்னா முப்பத்தி நாலுக்கு ஆப்ஷன் டி தான் வரும். முப்பத்தி அஞ்சாவது கேள்வி பாருங்க. கிபி ஏழாம் நூற்றாண்டில் சீன பயணி யுவான் சுவாங் காஞ்சிபுரத்துக்கு வருகை தந்தார். இது சரியான கூற்று. பல்லவர்களின் காலத்தில் புத்த சமயம் செழித்தோங்கியதுன்னு கொடுத்துருக்காங்க. இது சரி, தவறு. சரிங்களா? அதாவது பல்லவர்கள் காலத்தில் பௌத்த மதம் சமண மதம் வீழ்ச்சி அடைய தொடங்கியதுன்னு சொல்றாங்க. அப்போ இந்த கூற்று வந்து ரெண்டாவது கூற்று தவறாக இருக்குது. அப்போ என்ன ஆன்சர் வரும்னா ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும் சரி. எந்த பிரிவின் கீழ் சில வழக்குகளில் கைது செய்ய செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை அறிவிக்க முடியும்? ஓகேங்களா? இதை வந்து உங்களுக்கு தெரியாமல் ஆப்ஷன் எலிமினேஷன் வச்சு ப பண்ணியிருந்தீங்கன்னா ஆப்ஷன் பி பிரிவு இருபத்தி ரெண்டு தான் வரும். அடுத்த கேள்வி பாருங்க. பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. அப்போ உத்தரகாண்ட், உத்தரகாண்ட் எங்கே வரும்? அப்போ உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இதை ஆந்திரா ஆந்திர பிரதேசம் என்பது எங்கே எது வரும்னா போரா குகைகள். அப்போ நாலுக்கு ஏ, நாலுக்கு ஏ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷனில் இருக்குது. மத்திய பிரதேசம் என்ன வரும்னா பாண்டவர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் வரும். அப்போ ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சி. அப்போ நாலுக்கு ஏ ரெண்டுக்கு சி எங்கே இருக்குன்னா ஆப்ஷன் டி. ஓகேங்களா? ஸோ ஏதாவது ஒன்று தெரிஞ்சாலே மேக்ஸிமம் வந்து பொறுத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஈஸியாக போட்டிருக்கலாம். அப்போ இதுக்கு என்ன வரும்னா ஆப்ஷன் டி தான் வரும். இந்திய தேர்தல் ஆணையர்களின் பதவிக்காலம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஆறு ஆண்டுகள் அல்லது அறுபத்தைந்து வரை. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, ஒளியின் திசை வேகத்தில் செல்லக்கூடிய கதிர்கள் யாவை அப்படி எவைன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி காமா கதிர்கள். தவறான இணையை கண்டறிக. சரக்கு மற்றும் சேவை வரி கொடுத்துருக்காங்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி, இது சரியான கூற்று. நேர்முக வரி என்பது சேவை வரின்னு கொடுத்துருக்காங்க. தப்பு. சேவை வரி என்பது ஒரு மறைமுக வரி. நேர்முக வரி எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா வருமான வரி, இந்த கார்பரேட் வரி சொல்லுவாங்க. அப்போ இதுக்கு தவறான இணை எதுனா ஆப்ஷன் பி தான் வரும். இப்போ நாற்பத்தி ஓராவது கேள்வி பாருங்க. நாணயங்கள் சிலைகள் உருவாக்கும் வெண்கலம் என்ற காப்பர் கலவையில் இரும்பு உள்ளதுன்னு சொல்றாங்க. இப்போ வெண்கலம் என்பது எதனாலதுன்னா காப்பர் மற்றும் டின்னால் ஆனது, அதில் இரும்பு இருக்காது. அப்போ இது தவறான கூற்று. ரெண்டாவது கூற்று பாருங்க. அறிவியல் உபகரணங்கள் உருவாக்கும் மெக்னீலியம் என்ற அலுமினியம் கலவையில் இரும்பு உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. மெக்னீலியம்னா மெக்னீசியம் ப்ளஸ் அலுமினியம் தான் நம்ம என்ன சொல்லுவோம், மெக்னீலியம் சொல்லுவோம். அப்போ அதில் வந்து பார்த்தா இரும்பு இருக்காது. அப்போ இதுவுமே தவறான கூற்று தான். அப்போ நாற்பத்தி ஒன்றுக்கு என்ன வரும்னா ஆப்ஷன் டி ஒன்று மற்றும் இரண்டுமே தவறு. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்க. பிக்னோமீட்டர் என்பது டேஷை அளக்க பயன்படுகிறது. என்ன வரும்னா ஆப்ஷன் டி ஒப்படர்த்தி. நாற்பத்தி மூணாவது கேள்வி பாருங்க. தவறான இணையை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. முதல் வட்டமேசை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ முதல்லயே நம்ம ரிசர்வ் பண்ணிடலாம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதெல்லாம் வந்து நடந்திருக்கும். அப்போ தவறான இணை எதுனா ஆப்ஷன் ஏ தான் வந்து தவறான இணை. நாற்பத்தி நாலாவது கேள்வி பாருங்க. தமிழ்நாட்டின் மாநில பறவை எது? அப்போ இதுனா ரொம்ப சுலபமான கேள்வி, மரகத புறா. ஓகேங்களா, ஆப்ஷன் டி. இப்போ நாற்பத்தஞ்சாவது கேள்வி பாருங்க.
நிதி ஆயோக் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து செயல்பட துவங்கியது. மார்ச் கிடையாது, ஜனவரி மாதத்துலேருந்து நமக்கு தொடங்கியிருக்கு. இதை வந்து பார்த்தா டேரெக்டாக நம்ம ஒரு கூற்று காரணத்தில் இந்த நிதி ஆயோக் பற்றி வந்து மா மாதிரி தேர்வில் கேட்டிருக்கோம். ஓகேங்களா? அப்போ கூற்று ஒன்று தவறு. இந்திய ரயில்வேயானது மிக குறைந்த அளவில் ப பணியாளர்களை கொண்ட பொதுத்துறை நிறுவனம். ஓகேங்களா? நமக்கு பார்த்தாலே நீங்கள் வந்து ஈஸியாக போட்டுக்கலாம். இது மிக குறைந்த அளவில் அதிகமான அளவில் வேலை செய்கிறதுனா இந்திய ரயில்வே தான். அப்போ இதுவுமே தவறானது. அப்போ இதுக்கு என்ன வரும்னா ஆப்ஷன் டி ஒன்று மற்றும் இரண்டும் தவறானது. ஓகேங்களா? இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு பொது அறிவோட விடைகள். ஓகேங்களா? ஸோ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் அறுபதுக்கு மேலே யாரெல்லாம் மதிப்பெண் எடுத்தீங்களோ அவங்க வந்து உடற்தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா தயாராகலாம். நம்ம பயிற்சி மையம் சார்பாக வந்து நம்ம நாளையிலேருந்து என்ன பண்ண போகிறோம்னா உடற்பயிற்சி வகுப்புகள் வந்து தொடங்க போகிறோம். மிக குறைவான இடங்கள் தான் இருக்குது. ஸோ முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிங்க. இதே போல் சவுத் சைடில் இருக்கவங்க இந்த இங்கே வந்து நம்மளால் பண்ண முடியாது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க என்ன பண்ணலாம், அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஹிந்த் அப்படின்ற ஒரு அகாடமி இருக்குது. அங்கே போனே நம்ம பசங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணி பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம பயிற்சி மையத்தில் வந்து ஃபிசிக்கலுக்கு எவ்வளோ வாங்க ஃபீஸ் பே பண்ண வாங்குறோம்னா மூவாயிரம் வந்து வாங்குறோம். அது வந்து ஃபிசிக்கல் லேட்டானாலும் சரி உடனே பண்ணாலும் சரி அந்த மூவாயிரம் தான். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா பகுதி ஆ, அதாவது பொது அறிவோட விடைகள். ஓகேங்களா? ஸோ அடுத்த பகுதியில் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைக்காலஜியோட எக்ஸ்ப்ளனேஷன் பார்ப்போம்.